கடந்த ஆகஸ்ட் மாதத்தில் CMDA என்ன பண்ணாங்க அப்படின்னா, ஒரு பத்து ஏரிகளில் வந்து லேக் ஃப்ரண்ட் டெவலப்மெண்ட் அப்படிங்கிற பேரில் ஒரு மாற்றங்களை ஏற்படுத்த போகிறோம், ஏரியை வந்து புதுப்பிக்க போகிறோம் அப்படின்னு சொன்னாங்க. அது வந்து பெரும்பாக்கம், ரெட்டேரி, முடிச்சூர், மாடம்பாக்கம், செம்பாக்கம், அயனம்பாக்கம், வேளச்சேரி, ஆதம்பாக்கம், புழல், கொளத்தூர். ஸோ நூறு கோடி ரூபாய் செலவில் இதெல்லாம் நம்ம பண்ண போகிறோம். அதுக்காக டிசைன் பண்ணுறதுக்கு நாங்கள் நிறைய பேரை வந்து மக்கள்லேருந்து அழைக்கிறோம், எந்த நிறுவனம் வந்து டிசைன் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிவிப்பு கொடுத்தாங்க. ஸோ அந்த அறிவிப்பு கொடுத்தம்போது என்னென்ன வேலைகள்லாம் செய்ய போகிறோம் அப்படிங்கிறத அவங்க சொன்னதில் walking track, cycling track, open gym, constructed wetlands, parking உள்ள பார்க் பண்ணுறதுக்கு, டிக்கெட்டிங் வேணால் டிக்கெட் ஃபெசிலிட்டி பண்ணுறது, அவுட்டோர் ஆக்டிவிட்டீஸ் வெளியில் இருக்க செய்யக்கூடிய activities, canteen, water sports, decks, play area, outdoor work spaces, இந்த மாதிரி வந்து ஒரு ஒரு பத்து இருபது இதெல்லாம் கொடுத்து இதெல்லாம் நீங்கள் வந்து ஏரியில் லேக் ஃப்ரண்ட் டெவலப்மெண்ட் என்கிற பேரில் செய்கிறதுக்காக நீங்கள் வந்து மாடல் கொடுங்க அப்படின்னு இருந்தாங்க. ஏறக்குறைய ஒரு அறுபத்தி மூணுக்கு மேலே டிசைன்ஸ் வந்து ப்ரொபோசல் சிஎம்டிஏக்கு வந்ததாகும். அதெல்லாம் ஷார்ட் அவுட் பண்ணி எல்லாம் பண்ணி கடைசியில் இப்போது ஒரு எழுபத்தெட்டு கோடி ரூபாய் செலவில் ஒரு எட்டு ஏரிக்கு வந்து அவங்க ப்ராஜெக்ட் வந்து அறிவிச்சிருக்காங்க. டெண்டரும் விட்டாச்சு. அது வந்து அயனம்பாக்கம் லேக் ஒரு பதினாறு கோடி, கொளத்தூர் லேக்கு, முடிச்சூர் லேக்கு ஒரு பதினெட்டு கோடி வருது, Perumbakkam lake, Puzhal lake, Retteri, Velachery, Seekkanal lake. Seekkanal lake வந்து பழைய லிஸ்ட்டில் இல்லை, இப்போ புதுசாக சேர்த்துருக்காங்க. ஸோ ஒரு எட்டு ஏரிக்கு இவங்க எழுபத்தெட்டு கோடி ரூபாய், ஏறக்குறைய ஒரு எழுபத்தெட்டு கோடி ரூபாய் இந்த அளவில் டெண்டர் விட்டு வேலைகளை ஆரம்பிக்கிறதுக்கானதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ CMDA வந்து இந்த ஏரிகள்லாம் டபிள்யூஆர்டி கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஏரிகள். ஆனால் CMDA வந்து என்ன செய்கிறாங்கன்னா உள்ள வந்து இந்த மாதிரியான லேக் ஃப்ரண்ட் டெவலப்மெண்ட் அப்படிங்கிற பேரில் இந்த வேலையெல்லாம் நம்ம செய்ய போகிறோம் அப்படிங்கிறாங்க. அப்போது இது என்ன சொல்லுது அப்படின்னா, டிசைன்ஸ் கேட்டிருந்த போதே வந்த ஆர்டிகல் பத்திரிகையோட செய்திகள் என்னன்னா, லேக்குள்ள தான் இந்த வேலைகள்லாம் செய்ய போகிறாங்க அப்படிங்கிற மாதிரியும் நமக்கு செய்திகள் வந்தது. நம்ம அப்பயே பேட்டிலாம் கொடுத்துருந்தோம். இப்போ முடிச்சூர் லேக் எடுத்தீங்கன்னா முடிச்சூர் லேக்குள்ள உள்ளதான் இந்த லேக்குள்ளதான் இந்த மாதிரியான டெவலப்மெண்ட் ஒர்க்கெல்லாம் வந்து செய்ய போகிறதா அவங்க கொடுத்த டிசைன்லேயே இருந்தது அப்படின்னு தான் நமக்கு பத்திரிகை வாயிலாக செய்திகள் தெரிஞ்சது. இப்போ நம்ம ஆர்டிஐ போட்டிருக்கோம், அதுக்கான டிபிஆர்லேருந்து எல்லாமே கொடுங்கன்னு சொல்லி கேட்டிருக்கோம். இன்னும் இது வரைக்கும் நமக்கு வரல. ஸோ இப்போ நீங்கள் இந்த ஏரிகளில் லேக் ஃப்ரண்ட் டெவலப்மெண்ட்ங்கிற பேரில் நீங்கள் ஏரிக்கு வெளியில் செய்ய வேண்டிய வேலைகளில் வந்து எதுவும் செய்ய முடியாது. ஏன்னா ஏரிக்கு வெளியில் எந்த இடமும் கிடையாது. அப்போ ஏரிக்குள்ளே தான் நீங்கள் வந்தாகணும் அப்படின்னா ஏரியே ஒரு ஆக்கிரமிப்பான வெளியே தான் இது செய்யுது. சிஎம்டிஏக்கு ஏ இந்த வேலை? ஏன்னா CMDA செய்ய வேண்டிய வேலைகள் என்னவோ எவ்வளவோ இருக்கும்போது அந்த வேலைகள்லாம் செய்யாமல் டபிள்யூஆர்டி செய்ய வேண்டிய வேலைகளில் வந்து டபிள்யூஆர்டிக்கு கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஏரிகளுக்குள்ள வந்து இந்த மாதிரியான வேலைகளை செய்ய வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? சரி, CMDA செய்ய வேண்டிய வேலை என்ன இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஒன்று வந்து மாடம்பாக்கம் ஏரி. ஸோ மாடம்பாக்கம் ஏரியில் என்ன ஆச்சு அப்படின்னா, அதனுடைய வடக்கு பகுதியில் ஒரு பெரிய ப்ராஜெக்ட் வருது. ஏரியை ஒட்டியே என்ன பண்றாங்கன்னா ஏறக்குறைய பதினேழாயிரம் ஸ்கொயர் மீட்டர் அளவுக்கான ஒரு பெரிய ப்ராஜெக்ட் வடக்கு பகுதியுடைய முழுமையாக ஏரியினுடைய ஒட்டி வரக்கூடிய ஒரு ப்ராஜெக்ட் வருது. அந்த ப்ராஜெக்ட்னால என்ன ஆகுது அப்படின்னா, அதை தாண்டி உள்ள ஒன்று அந்த ப்ராஜெக்ட் இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, ஏரியை ஒட்டியே அவங்க காம்பவுண்ட் சுவர் கட்டுறாங்க. ஏரி ஏரி அடுத்த உடனே ஒரு பெரிய காம்பவுண்ட் சுவர் வந்து அந்த ப்ராஜெக்டுக்காக கட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அதை தாண்டி உள்ள பகுதிகளுடைய தண்ணீர் வந்து இந்த வழியாகத்தான் வந்து ஏற்கனவே வந்து ஆஹ் ஏரியில போய் கலந்துட்டு இருந்திருக்கு. ஸோ இது ஒரு பட்டா லேண்ட் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. நம்ம சிஎம்டியும் அதான் சொல்றாங்க, டபிள்யூஆர்டியும் இது வந்து ஏரியுடைய இடம் இல்லை, இது பட்டா லேண்ட் தான் சொல்றாங்க. அப்போ முன்னாடி விளை விளைச்சல் இருக்கக்கூடிய பாசன நிலங்களா இருந்திருக்கும் போல இது. அப்படிப்பட்ட நிலங்கள் வழியாகத்தான் அதை தாண்டியுள்ள பகுதியிலிருந்து என்னன்னா தண்ணீர் வந்து ஏரிக்குள்ள வந்திருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்க முடியுது. டபிள்யூஆர்டி ஒன்று என்ன சொல்றாங்கன்னா, ஏரியுடைய முழு கொள்ளளவு தண்ணீர் வரும்போது, ஃபுல் டேங்க் லெவல் வரும்போது என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு மூணு அடி அளவுக்கு இங்க தண்ணீர் நிற்கக்கூடிய நிலை இருக்கும் இந்த பகுதியில. அதனால நீங்க வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்றவங்க மூணு அடி இதை வந்து ஆஹ் உயரத்தை வந்து அதிகரிச்சு அப்புறம் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுங்க அப்படின்னு தான் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்றவங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க தவிர்த்து, அதை தாண்டி உள்ள பகுதியிலிருந்து வரக்கூடிய தண்ணீர் இங்கே வர வேண்டுமே, அது தடைபடுமே அப்படிங்கிறத பத்தி எந்த கவலையும் டபிள்யூஆர்டியும் படல. சரி, CMDA வந்து இதுக்கான ஒப்புதல் வாங்கும் போது அவங்க பூர்வாங்க ஒப்புதல் ஒன்று கொடுத்துருக்காங்க. அவங்களும் சரி, இந்த ஏரிக்கு வர வேண்டிய தண்ணீர் அதை வடக்கு பகுதியிலேருந்து வரக்கூடிய பின்பக்கத்தில் இருக்கக்கூடிய தண்ணியெல்லாம் இங்கே வரணுமே, அதற்கான வழிவகைகளை ஏற்படுத்துறதோ அல்லது இப்படி ஏரியை அந்த பகுதியை வந்து ஹைட்டாக உயர்த்தினால அந்த தண்ணியெல்லாம் வராமல் அங்கெல்லாம் ஃப்ளட் ஆகுமே அப்படிங்கிற எந்த கவலையும் இல்லாமல் அவங்க பூர்வாங்க அனுமதியும் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்க்குறோம். ஸோ இது எவ்வளோ ஒரு மோசமான ஒரு சூழ்நிலை. ஸோ அப்போ அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய அப்ரூவல் இதெல்லாம் நீங்கள் கொண்டு வர வேணாமா? இதெல்லாம் கொண்டு வராதனால தான் ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்து இன்னைக்கு சென்னையை சந்திச்சுட்டு இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். ஸோ இரண்டாவதா நம்ம என்னன்னு பார்க்குறோம் அப்படின்னா, போரூர் ஏரி. போரூர் ஏரியிலேருந்து ஒரு அவுட்லெட் இருந்தது, ஏற்கனவே இருந்தது. அந்த தண்ணீர் வந்து நம்ம மியாட் மருத்துவமனை அருகில் உள்ள ஒரு அந்த ராமாபுரம் கால்வாய் வழியாக அடையாறை போய் அணைஞ்சிட்டு இருந்துச்சு. இன்னைக்கு பாதி கால்வாய் இல்லை. போரூர் ஏரியிலேருந்து அவுட்லெட்டும் அவுட்லெட்டும் கிடையாது, பாதி வரைக்கும் கால்வாய் இல்லை, பாதிக்கு மேலே தான் அந்த கால்வாய் போய் அடையாறு ஆற்றுல போய் கலக்கிறத நம்ம பார்க்குறோம். அப்போ இவங்க என்ன செஞ்சாங்கன்னா, இந்த ரெண்டாயிரத்து ஒரு இப்போ நாலஞ்சு வருஷத்து வரைக்கும் முன்னாடி என்னன்னா அவுட்லெட் இல்லாமையே வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலையும் ஒரு ஃப்ளட் ஆச்சு. எப்போல்லாம் அதிக மழை பெய்தோ ஃப்ளட் ஆகிட்டே இருந்தது. இப்போ என்ன பண்ணாங்கன்னா, தாம்பரம் போகக்கூடிய பைபாஸ்ல ஒரு சின்ன ஒரு கால்வாய், அதாவது தந்தி கால்வாயிலேருந்து வரக்கூடிய தண்ணீர் ஏரியா அடையிற பகுதியில் ஒரு துணை கா ஒரு கால்வாய் மாதிரி ஏற்படுத்தி நம்முடைய தாம்பரம் செல்லக்கூடிய பைபாஸ் பண்ணி நம்ம மணப்பாக்கம் கால்வாயில போய் அதை போய் ஜாயின் பண்ணிட்டாங்க. ஜாயின் பண்ற இடத்துல பார்த்தோம் அப்படின்னா, இந்த போரூர் ஏரியிலிருந்து வரக்கூடிய அவுட்லெட் இருக்கக்கூடிய கால்வாயும் மணப்பாக்கம் கால்வாயும் ஒரே சைஸ்ல இருக்க மாதிரி தான் இருக்கு. அதாவது இந்த தண்ணியை அதிகமாக திறந்து விட்டோம்னா அந்த மணப்பாக்கம் கால்வாயுடைய முழு கொள்ளளையும் இதுவே அடைச்சிக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நிலைமை இருக்கு. ஏற்கனவே அந்த மணப்பாக்கம் கால்வாய் போகக்கூடிய பகுதிகளில் பெரிய மழை போகும்போது ரெண்டாயிரத்தி பாஞ்சுல எல்லாம் ஒரு ஃப்ளட் ஆனதை நம்ம பார்த்தோம். அப்போ திரும்பவும் இந்த கால்வாய் இணைக்கப்படுறது என்னாச்சுன்னா, போன ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஃப்ளட்ல ஒன்று ஏரிக்கு மேற்புறம் இருக்கக்கூடிய பகுதிகளெல்லாம் தண்ணீர் போக முடியாம அங்க வெள்ளமா மாறினதையும் பார்த்தோம். இந்த மணப்பாக்கம் கால்வாய் பயணிக்கூடிய பகுதிகளையும் இன்னும் ஒரு மூணு நாலு நாள் அதிகப்படியான வெள்ளம் கொண்டாடுறதையும் பார்த்தோம். அப்போ வந்து இன்னொரு கால்வாயில கொண்டு போய் அதை வச்சு அதை போய் சேர்த்ததுனால ஒரு பக்கம் இங்க தண்ணீரும் போரூர் ஏரியிலிருந்து வெளியே போக மாட்டேங்குது, இன்னும் அந்த கால்வாய் போகக்கூடிய பகுதியிலும் பெரிய பாதிப்பு ஏற்படுறதையும் நம்ம பார்க்குறோம். அப்ப நீங்க முதல்லயே வந்து போரூர் ஏரியுடைய அவுட்லெட் வந்து என்ன சொல்றோம் அப்படின்னா அது வந்து பட்டான் லேண்ட் வழியா வழியா போயிட்டு இருந்தது, அதனாலதான் இதை வந்து பண்ண முடியல அப்படிங்கிற ஒரு காரணம் சொல்றீங்க. ஸோ போரூர் ஏரியினுடைய அவுட்லெட் போகக்கூடிய பகுதியில் டெவலப் ஆகும் போதே நீங்க என்ன செஞ்சிருக்கணும் அப்படின்னா அப்பவே ஒரு கால்வாயை ஒன்று அரசாங்க இடத்துலேருந்து வழியாகவே ஒரு கால்வாயை உருவாக்கியிருக்கலாம். இல்லைன்னா இருக்கிற கால்வாய் வழியா பட்டா லேண்ட் இருந்ததுன்னா அந்த அதை வந்து ஒரு விலைக்கு வாங்கியாவது இந்த கால்வாயை உருவாக்கி இருந்தீங்கன்னா இன்னைக்கு போரூர் ஏரிக்கு மேல இருக்கிற பகுதியில் உள்ள பகுதிகளையும் வந்து பாதுகாத்திருக்க முடியும். இன்னைக்கு அந்த மணப்பாக்கம் கால்வாய் போகக்கூடிய பகுதியில் இருக்கக்கூடிய மக்களோட இதையும் பாதுகாத்திருக்க முடியும். அதை தவிர்த்தனால தான் இன்னைக்கு அந்த பகுதியில் ஒரு பெரிய வெள்ளம் ஏற்பட்டுட்டே இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. ஆனா இந்த மாதிரி வந்து வாய்ப்பு இருக்கிற சமயத்துல நம்ம இதை விட்டுட்டு கடைசியில வந்து நாங்கள் கட்டன் கவர் போடுறோம், ரோடு கீழே கட்டன் கவர் போடுறோம், அது போடுறோம்னு சொல்லிட்டு பல நூறு கோடி ரூபாய் வீணாக்கப்படுறதையும் நம்ம பார்க்குறோம். அப்போ நீங்க இந்த மாதிரி பகுதியில் CMDA நீங்க வந்து ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி ஸ்கொயர் கிலோமீட்டர் வந்து இன்னைக்கு ஐயாயிரம் ஸ்கொயர் கிலோமீட்டர் மேலே போயிட்டீங்க. அப்போ உங்க பகுதியில் நீர்வரத்து எப்படி இருக்கு, மழை பெஞ்சா எங்கேருந்து எங்க தண்ணி வரும் அப்படிங்கிறதெல்லாம் அனலைஸ் பண்ணி அதற்கு தகுந்த மாதிரி தான் கால்வாய்களை உருவாக்குறது. எங்கெல்லாம் கால்வாய் இல்லையோ அங்கே கால்வாய் உருவாக்குறது. எங்கெல்லாம் வந்து புது புது ப்ராஜெக்ட் பெரு பெருசாக வருதோ, பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட்டோ அல்லது பெரிய ப்ராஜெக்ட் வரும்போது அவங்க தண்ணீரை போகக்கூடிய வழிகளை அடைக்கிறாம இருக்காங்களா? ஏன்னா அவங்க வந்து ஒரு அப்பார்ட்மெண்ட்டோ ஒரு பெரிய டெவலப்மெண்ட் வரும்போது என்ன, அவங்களால எவ்வளவு தேவையான அளவுக்கு ஹைட்டை உயர்த்தி அவங்களால பண்ணிக்க முடியும். ஆனால் அப்படி பண்ணும்போது என்னன்னா அதுக்கு பின்புறமும் முன்புறமும் உள்ள பகுதியிலிருந்து தண்ணீர் போகிறது முழுமையாக தடுக்கப்படும். அப்போ மற்றவங்களாம் வந்து மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்படுவாங்க. ஸோ இதெல்லாம் கணக்கெடுத்து நீங்கள் அனுமதி கொடுக்கும் போதே நீங்கள் அப்போ தண்ணீர் போகிற வழி இருந்தால் தண்ணீர் வழியை உருவாக்கணும், வாட்டர் போகிறதுக்கான வழியை உருவாக்கணும், அல்லது நீங்கள் இதுக்கு மேலே ஹைட்டை உருவா பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம வந்து நீங்கள் அப்ரூவல் கொடுக்கும் போதே செய்ய ஆரம்பிச்சாங்கன்னா பெருமளவு பிரச்சனைகளை வந்து தவிர்க்கப்படும். ஆனால் அதெல்லாம் விட்டுட்டு CMDA என்ன பண்ணுறாங்கன்னா டபிள்யூஆர்டி கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய பகுதியில் வந்து நாங்கள் வந்து டெவலப் பண்ண போகிறோம், லேக் ஃப்ரண்ட் டெவலப் பண்ணுறோம்னு சொல்லிட்டு லேக்குக்குள்ளே வர்றது வந்து மிகப்பெரிய அபத்தமான விஷயம். ஏன்னா ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ஒரு பெரிய வெள்ளம், பத்தொம்போதுல வறட்சி, இருபத்தி மூணுல ஒரு வெள்ளத்தை பார்த்துட்டோம். இருக்கிற ஏரிகளே நமக்கு பத்தலை, நம்மளுடைய கெப்பாசிட்டி பத்தானால தான் தண்ணி வெளியே போகுது, அதனால தான் ஃப்ளட் ஆகுது அப்படிங்கிறத நம்ம நிறைய பார்த்துட்டு இருக்கோம். ஏன்னா ஏற்கனவே நிறைய ஏரிகளை அழிச்சிட்டோம். அது மட்டும் இல்லாமல் நிறைய ஏரிகள் வந்து அதனுடைய அளவு சுருங்கிருச்சு, நிறைய ஏரிகள் வந்து தூர்வாரப்படலை அப்படிங்கிற ஒரு பிரச்சனை இருக்கும்போது இருக்கிற ஏரிகளையே வந்து நம்ம ஆழப்படுத்தி இன்னும் அதிக தண்ணீரை சேமிக்கணும் அப்படின்னு நம்ம வந்து தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கும்போது நீங்கள் இன்னும் ஏரிக்குள்ளே வந்து நாங்கள் வந்து டெவலப்மெண்ட் ஒர்க் பண்ணுறோம், ஏரி இதை வந்து குறைக்கிறோம் அப்படிங்கிறது ரொம்ப அபத்தமான செயல். இதை வந்து அவசியம் வந்து இந்த அரசாங்கம் செய்யக்கூடாது. நீங்கள் வந்து CMDA நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நீர்வழி பாதைகளை கண்டறிஞ்சு அந்த நீர்வழி பாதையில் வரக்கூடிய எந்த விதமான ப்ராஜெக்ட் இருந்தாலும் அவங்களுக்கு நீரை வந்து தடுக்காம நீர் செல்லக்கூடிய மாதிரி அளவுக்கான அனுமதி கொடுக்குற மாதிரியான விஷயங்களை செய்யணும். அதை விட்டுட்டு இந்த மாதிரி டபிள்யூஆர்டி கட்டுப்பாடு இருக்கக்கூடிய ஏரிக்குள்ள வந்து நான் அது மாதிரி டெவலப் பண்ணுறேன் அப்படிங்கிற விஷயங்கள் வந்து ரொம்ப அபத்தமானது. அதை செய்யக்கூடாது. நீங்கள் இந்த மாதிரி எந்தெந்த ஏரியிலிருந்து அந்த கால்வாய்களையும் அந்த கால்வாயில் ஏற்ப ஏற்படுத்துறது, எங்கிருந்தா தண்ணி வர வருதோ அங்கெல்லாம் தண்ணி வரதை தடுக்கக்கூடிய ப்ராஜெக்ட் வந்துச்சுன்னா அதை வந்து நீங்கள் தண்ணீரை வந்து கடத்தக்கூடிய அதில் வந்து தண்ணீரை வந்து கடந்து செல்லக்கூடிய அளவுக்கான அனுமதிகளை வந்து நீங்கள் அதை செக் பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். இதனால தான் மக்கள் அதிகமாக வந்து நிறைய இடத்துங்கள பாதிக்கப்படுறாங்க. ஸோ அதை செய்யறதை விட்டுட்டு இந்த மாதிரி லேக் ஃப்ரண்ட் டெவலப்மெண்ட் அப்படிங்கிறத பண்ணக்கூடாது அப்படிங்கிறத Arappor சார்பாக கேட்டுக்கிறோம்.
ஊழலை எதிர்க்க Arappor இயக்கத்தோட சேர்ந்து பயணிக்க விருப்பமா? Arappor Iyakkam யூடியூப்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களோட அந்த வீடியோஸை ஷேர் பண்ணுங்க.
என்னங்க சார், என்னங்க சார் உங்க சட்டம்? அட என்னங்க சார், என்னங்க சார் உங்க சட்டம்?